உமா, என்னெல்லாம் வாங்கணும்னு லிஸ்ட் போட்டு தானே கொண்டு வந்தா, எல்லாம் பார்த்து எடுத்து வாங்கு, சரியா?
ஆ சரிங்க. எங்க அந்த ட்ராலி ஒன்று எடுத்துட்டு வரீங்களா?
ஆ, நீ எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வாங்கு உமா.
எப்பா அம்மா இங்க எல்லாம் பார்த்து வாங்கட்டு. நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல டாய்ஸ் இருக்குல்லப்பா, அங்க போமா.
கனி, டாய்ஸ் ஒன்றும் வாங்க வேண்டாம். வீட்டில் எவ்வளவு டாய்ஸ் இருக்கு, அதனால இப்போ அதெல்லாம் வேண்டாம். சும்மா போய் பார்த்துட்டு வரேன்னா வா. ஒரு சாதனம் வாங்கக்கூடாது, புரியுதா?
ஏம்மா அப்பா தானே வாங்கி தரவ, நீங்க ஏம்மா எப்பவும் வேண்டாம் வேண்டானே சொல்லிட்டு இருக்கிறிய?
சரி விடு உமா, பிள்ளை தானே கேட்டுட்டு இருப்பா.
பிள்ளையா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் வாங்கி கொடுக்கணும். தேவையில்லாமல் எல்லாம் வாங்கி வீடை நிறைச்சது எதுக்குங்க? ஆ, அவ என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொடுக்குறிய.
சரி விடு உமா, கோவப்படாத.
சித்தி எனக்கெல்லாம் டாய்ஸ் வேண்டாம்.
ஆத்தியா கனி, அக்கா எவ்வளவு பொறுப்பா பதில் சொல்லியா நீ? அக்கா வேண்டான்னு சொல்லியா, நீ மட்டும்தான் எல்லாம் வாங்கணும்னு சொல்லியா? ம்
சரி சும்மா யாவது போய் பார்த்துட்டு வரேம்மா.
சரி மக்களே வா, நான் கூட்டிட்டு போறேன். உமா, நீ எல்லாம் வாங்கிக்கிட்டு இரு, நான் பிள்ளையெல்லாம் மேலே சும்மா கூட்டிட்டு போய் காட்டி கொடுத்துட்டு வரேன்னா.
ஆ சரிங்க. ஷியானா என்ன பேக்கு போட்டுட்டு வந்திருக்கா?
ஆமா சித்தி, பேகு எங்க அம்மா தான் தந்துட்டாவ.
உங்க அம்மா தந்துட்டுச்சா? ஏன் ஷியானா எதுக்கு பேக்கெல்லாம் போட்டு வந்தா? சித்தப்பாட்ட குடு, வண்டியில வைப்பாவ.
இல்ல வேண்டாம் சித்தி, எங்க அம்மா தான் சொல்லிச்சு, சித்தி என்னெல்லாம் வாங்கியாலோ அதே மாதிரி நீயும் ஒன்னொன்னா எடுத்து ஒரு ட்ராலில வை, சித்தப்பா பில் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க.
வேற என்ன சொல்லுச்சு உங்க அம்மா?
சரி விடு, பிள்ளை ஏதோ தெரியாம சொல்லியா, வா.
இல்ல சித்தப்பா, எங்க அம்மா சொன்னதுதான் நான் சொல்லியேன்.
சரி ஷியானா, மைனி ஏதாவது விளையாட்டா சொல்லியிருப்பாவ, அதெல்லாம சித்திகிட்ட சொல்லிட்டு இருப்பாவ. வாங்க நம்ம டாய்ஸ் செக்ஷன் போலாம்.
சொல்லு ஷியானா, வேற உங்க அம்மா என்னத்தெல்லாம் சொல்லுச்சு?
அம்மா நிறைய சொன்னாவ சித்தி, ஆனா நான் எங்க அம்மிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்னா?
ஏம்மா எப்பவும் சித்தப்பாட்டே எல்லாம் வாங்கி கேக்குறிய, நம்ம வீட்டுல நம்ம அப்பா இருக்காவ இல்லையா, அப்பாட்ட வாங்கி கேளுங்க, சித்தப்பா பாவம் இல்லையாம்மா அப்படின்னு சொன்னேன் சித்தி.
என்ன ஷியானா சொல்லியா? அப்படியா சொன்னா?
ஆமா சித்தி, அதுக்கு தான் எங்க அம்மா என்ன ரெண்டு நுள்ளு நுள்ளுனாவ. நீங்க வரும்போது அதுக்கு தான் நான் அழுதுட்டு இருந்தேன்.
உனக்கு இருக்க அறிவு கூட உங்க அம்மா இல்லாம போச்சு பாரு ஷியானா.
ஆ சரி சரி போதும், நான் பிள்ளைகளை கூப்பிட்டு போறேன், நீ எல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு வா. கனி வா.
ஏங்க?
என்ன சொல்லு.
சியானாவுக்கு ஒரு பொம்மை ஏதாவது அவளுக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கி கொடுங்க.
ஆ ஆ சரி சரி.
எம்மா எனக்கு?
ஆ நீயும் ஒன்று வாங்கிக்க. ச்சே, இந்த பச்சை பிள்ளைக்கு இருக்க அறிவு கூட இந்த நாலு முடிக்கு இல்லாம போச்சே. சும்மா அடுத்த வீட்டில் வாங்குறதாலே இருக்கா. பரவாயில்ல ஷியானா, ஒரு நாளாவது சித்திய கையால சாப்பிட்ட நன்றி இருக்குது. ம், அம்மணி பார்க்காம சொல்லியிருக்காளே. ம், கொள்ளாந்தா ஷியானா.
பாருங்க, சுத்தி முத்தி பாருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிங்கம்மா.
ம் சரி சித்தப்பா. எப்பா நானும் எனக்கு ஒரு டாய்ஸ் வாங்கிக்கிறேன்.
சரி மக்களே போ, நீ உன்னை பிடிச்சதை பார்த்து வாங்கு. எப்படியாக உமா கடைசி நேரத்தில் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு சம்மதிச்சிட்டான்னு தெரியலையே.
சியானாக்கா இது நல்லா இருக்குல்லக்கா. ஆமா கனி, அதுவே வாங்குவோமா? ம் சரிக்கா.
உமா இப்படி சொல்லுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. ம், எப்படி சொன்னா? ம், ஏதோ திருந்திட்டாளா இருக்கும்.
நான் ரெடி. ஏ நீங்க ரெடியா?
என்ன டீ ஒரே சிரிப்பும் களிப்புமா இருக்கா? ஏன்?
நான் ரெடி ஆயாச்சுங்க. போமா எப்படி?
அந்த பிள்ளையும் வீட்டில் விட்டுருக்கலாம் இல்லாட்டி பிள்ளைய இருந்தாலும் சேர்ந்து போயிட்டு வந்திருக்கலாம். ம், பிள்ளைய பாரு, தம்பியை கூட போயிருக்கா. ம்
செல்வா தாங்க வலுக்கட்டாயமாக கூப்பிட்டான், அதனால தான் விட்டேன். நம்ம செல்வா தானே, விடலைனாலும் உங்கள் தம்பி உடனே கோவம் வரும். அண்ணனை பிள்ளைய தானே கூப்பிட்டேன், விடாம இருக்கே அவனே, அதனால தான் விட்டேன்.
சரி சரி. ஆமா இப்போ என்ன வாங்கணும்?
ஒன்றும் வாங்காட்டணும் பரவாயில்லைங்க, சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோமா?
ஊரு சுத்தணும், உனக்கு உலகம் சுத்தணும், அதுக்கு தானே.
ஏங்க வாங்குங்க, சும்மா போயிட்டு வருவோங்க.
ம், இப்போ நான் என்ன சொன்னாலும் நீ கேப்பா, என்ன சொன்னாலும் கேப்பான்னு எனக்கு தெரியும்.
ஏங்க இப்படி மட்டும் இல்லை, எப்பவுமே நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். வாங்குங்க.
சரி, ஒரு டீ போட்டுட்டு வாயா.
அதான் வெளியே கிளம்பி இல்லையா? டீயா வெளியே போய் குடிக்கலாம் இல்லைங்க.
என்ன சொன்னாலும் கேப்பேன்னு சொன்னா ஒரு கப்பு டீக்கு இவ்வளோ யோசிக்கியா? ம்
ஆ இந்த போய் போடி. ம் ம் சரியான டீக்கு செத்தவனா இருப்பான் போல, எப்பவன் டீ டீ டீ. ச்சே.
சரி சரி, சும்மா டெஸ்ட்டு தான் பண்ணேன். வா போகலாம்.
பரவாயில்லைங்க, டீ தானே போட்டுட்டு வரேன்.
வாடே போவோம்.
ஆ ஆ சரிங்க. அன்பே இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடி புகுவோம்.
இதே மாதிரி பாடிக்கிட்டே வந்தா நினச்சிக்க வீட்டில் தான் இருக்க வேண்டியது வரும். அமைதியாக வரையனா வா.
ஆ சரி சரி. போகிற தர இந்த மனுஷன் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டியதா இருக்கப்பா. ம் ம் நல்லா இருக்குல்லங்க.
ஆ இருக்கும் இருக்கும். வரும்போது பெட்ரோலுக்கு நீ தான் காசு தரணும் பார்த்துக்க, ஞாபகம் வச்சுக்க.
ஆ அமைதியா போங்க. ஏங்க ஒரு நிமிஷம். ராணியக்கா, ஏ லட்சுமி அக்கா நிறுத்துங்க ஒரு நிமிஷம். என்ன வசந்தி? ஏக்கா நானும் இவியலும் வெளியே போகிறோம் பார்த்துக்கிடுங்க. அது யாராவது கேட்டா வெளியே போயிருக்கோம், நாங்கள் இருக்கிற பைக்கில் பைக்கில் வெளியே போயிருக்கோம்னு சொல்லுங்கண்ணக்கா. ஆ சரி வசந்தி சொல்லிடுறேன். ஆமா யார் வசந்தி வந்து கேப்பா? யாராவது தேடி இருப்பாங்களா எப்படி? ஒருவேளை உமா வீட்டுக்காரர் வெளியே போனவ அவிய தேடி வந்தா சொல்லுங்கண்ணக்கா. ஆ சரி வசந்தி சொல்லிடலாம். இல்லைங்க காணல. அவ செல்வா கூட வெளியே போயிருக்காக்கா. ஓ சரி சரி
சரி போலாமா எப்படி?
ஆ போங்க போங்க. அணியக்கா பாய், லட்சுமி அக்கா பாய்.
என்ன வசந்தி அக்கா, எங்க காமன மாதிரி இருக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, உன்னை பாப்பேன் நினைச்சவே இல்லை பார்த்துக்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம்னா.
எங்க தூரமாவா?
ஏதாவது பார்க்கு பீச்சு அப்படிதான் போகணும். ம் போயிட்டு வரோம். யாராவது கேட்டா நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் பைக்கில் வெளியே போகிறதாட்டி சொல்லுங்க. ஏமண்ணா ஏன் இந்த பக்கம் வந்து நிற்கிய?
ஆமாம், யாராவது வந்து கேட்டால் சொல்லுன்னு சொன்னியாலே. ஊரில் நீங்கள் இருக்கும்போதே ஒரு மனுஷன் உங்களை தேட மாட்டான். இதில் வேற விலை யாராவது தேடி வருவாங்களாம்.
எதுக்கு எதுக்கு நான் பொறாமையில பொங்கியா? ஆ யாராவது என்ன தேடி வருவாவ, வந்தா சொல்லு. ம் ம்
போங்க போங்க, பிள்ளைய பிளான் பண்ணி உமா கூட அனுப்பிட்டு ரெண்டு பேரும் ஜோடி போட்டால் போறிய ஜோடி. போங்க.
என்ன வசந்தி போலாமா எப்படி?
ஆ போங்க அண்ணே, அப்படியே தள்ளி விட்டுட்டு போங்க.
ஆ அப்படிதான் நினைச்சிருக்கேன்.
ஒன்னெல்லாம் நம்பி ஒரு விஷயத்த சொன்னேன் பாரு, போயிட்டு வரேன்.
போங்க போங்க.
ம் போலாங்க போங்க.
நாலு முட்டி என்ன படம் காட்டுதப்பா.
அப்புறம் எப்படி கீதா, பிரச்சனை தான் பெருசாச்சா என்னது? இதுக்காக வந்தாலும் என்ன? இல்லக்கா அதுக்கப்புறம் எல்லாம் வரல.
ஏங்க ஏங்க ஒரே ஒரு நிமிஷங்க. கீதா கீதா.
வசந்தி அமைதியா வாயான்.
ஆ என்னக்கா?
கீதா, நானும் இவியலும் வெளியே போகிறோம் பார்த்துக்க. யாராவது என்ன தேடி வந்தா நாங்கள் ரெண்டு வெளியே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க.
யாருக்கா வருவா?
யாராவது வந்தா சொல்லு. என்னை தேடி யாராவது வந்தாங்கன்னா சொல்லிடு நீ.
ம் என்னத்த சொல்லணுமோ?
வசந்தி மேடம் அவங்க ஹஸ்பண்ட் கூட வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடு.
யாரும் வந்து கேட்கலனா?
ஆ யார் வந்து கேட்கலனா சோகத்துக்கிட்டேயாவது போய் சொல்லுங்க. ம் ம் எங்க கிளம்புங்க.
இப்ப நான் என்னத்தை கேட்கணும் இப்படி கோபடியா?
இடி வாயை மூடி வச்சுட்டு வா பாத்துக்க, இல்லைன்னா அப்படியே திரும்புவேன், வீட்டுக்கு தான் போகணும்.
சரி சரி போங்க, சொல்ல வேண்டியவங்கள்ட்டெல்லாம் சொல்லியாச்சு, போங்க போங்க.
படம் காட்டாம வரவே மாட்டாமா.
என்னக்கா இது புது கூத்தா இருக்கு? இது ரெண்டு எங்க போகுது? எங்கேயும் போட்டி கீதா. பவுர பத்தியா என்ன மினிக்கிட்டு போறானுவே நீ? அந்த பிள்ளைய விட்டுட்டு போக விட்டுட்டுலே போறாவ. ஆமா ஆமா பார்த்தேன் பார்த்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.